ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொலேரோ ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், இதுவுமே போட்டிருந்தோம். இதில் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தோம். இதுக்குள்ளே வந்து இது வந்து டேங்குக்குள்ளே இருக்கும், இது வந்து டேங்கில் பாட்டமில் போய் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு ஸ்ப்ரிங் லோடில் நிற்குது. இதுதான் வந்து ஃபியூயல் லோ ப்ரெஷர் பம்பு. இது வந்து ஃபியூயலோட ப்ரெஷரை வந்து ஒரே கிராஜுவலாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, மெயின்டைன் பண்ணுது. ஏன்னா ஹை ப்ரெஷர் பம்பில் வந்து உரியும் போது ஜென்ரேட் ஆகக்கூடிய வேக்கம் வந்து இங்கே டேங்க் வரைக்கும் வந்து பத்தாது. அதனால தான் பிரைமரி ஹேண்ட் பம்ப் அப்படின்னு ஒரு பம்ப் ஒன்று வச்சிருப்பாங்க. நீங்கள் லிஃப்ட் பம்ப் சொல்லுவீங்க இல்லையா, லிஃப்ட் பண்ணுவோம் இல்லையா ஏர் வாங்கிட்டு அப்படின்னா, அது பண்ண அது தேவையில்லை. இந்த பம்பு தான் அந்த வேலையை பார்க்க. இக்னிஷன் ஆன் பண்ணோடனே சீட்டுக்கு கீழே இருந்து ஒரு நாய்ஸ் வரும் இல்லையா, அது இந்த பம்புல இருந்து தாங்க வருது. இந்த ரிசர்வாயர் இருக்கு பாருங்க, இதுக்குள்ள வந்து டீசல் கிடக்கும். இது வந்து ஃபியூயலை சக் பண்ணக்கூடிய அந்த எலக்ட்ரிக் பம்பு. இது வந்து ப்ரெஷர் ரெகுலேட்டர் வால்வ். இந்த பம்புல நிறைய டைப் உண்டு. இது என்ன டைப் பம்பு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எக்ஸாக்டா இந்த ரெகுலேட்டர் வால்வுல இருந்து இங்க வருது இல்லையா, இந்த ஓஸ் இங்க வாங்க, பக்கத்துல இருந்து பாருங்க தெரியும். இந்த பக்கமா தான் இதுதான் அவுட்லெட்டு, பம்புல இருந்து வர்றது. இது ரிட்டர்ன் ஓஸ், இன்ஜெக்டர்ல இருந்து ரிட்டர்ன் ஓஸ் வரும். இது எப்போ வந்து ஆக்ட் ஆகும் அப்படின்னா, நீங்க சடனா பிரேக் அப்ளை பண்ணுவீங்க இல்லையா ஹை ஸ்பீட்ல போறப்போ, அந்த டைம்ல ஃபில்டர்ல பம்புல போகக்கூடிய அந்த பம்பை தாண்டி போன அந்த ஃபியூல் எல்லாமே இன்ஜெக்டர்ல இருந்து ரிட்டர்ன் ஓஸ் வழியே உள்ள வந்துருங்க. இங்க இப்போ இதுக்குள்ள நிறைய டீசல் இருக்கு இல்லையா, நிறைய டீசல் கிடக்குது இந்த தெரியுதா? பட் ஆனா இது டேங்க்ல கீழே இருந்து தாங்க வரும். பொங்குனாதான் இது பொங்குனாதான் உள்ள வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து டேங்க்ல கீழே நிறைய மெயின்டைன் பண்ணக்கூடாது ஃபியூலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் ஆனா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்க அடியில ரொம்ப மெயின்டைன் பண்ணீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா இந்த பம்பு ஃபெயிலியர் ஆயிருங்க. ஏன்னா இன்ஜெக்டர்ல போயிட்டு வருது இல்லையா ஒரு டீசல், அது வந்து ஹீட்டா வரும். நல்லா ஹீட்டா வரும்போது இந்த பம்புல இருக்கக்கூடிய ஓரிங், உள்ள இருக்கக்கூடிய சீல், இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குதுங்க. வால்வ் முக்கியமா இந்த வால்வ் எந்த வால்வுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பக்கம் வாங்க, என் கையில எடுக்கிற வரைக்கும் ஃபியூயல் வந்து டீசல் உள்ள இருக்க வெளியே வரல இல்லையா, இதுதாங்க அந்த one way valve, check valve. இந்த நான் தொட்ட உடனே பாருங்க டீசல் எப்படி வருது பாருங்க. இது ஒன்ஸ் வந்து டீசல் உள்ள உறிஞ்சி போயிருச்சு அப்படின்னா வெளியே வர விடாதுங்க. இது சின்ன ரப்பர் தான். ஹீட்டா டீசலை நீங்க வெறும் கால் டேங்குக்கு கீழேயே இந்த லெவல்லே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, அந்த மாதிரி ஹீட்டா வரக்கூடிய டீசல் வந்து கூல் ஆகாது. இது அந்த ஹீட்லேயே இருக்குமா. ஸோ அதனால இந்த வால்வ் வந்து வீக் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குதுங்க. இந்த அதனால நம்ம எப்பவுமே டீசல் வெஹிக்கிள் யூஸ் பண்றீங்கல்ல, அவங்க ஒரு ஹாஃப் டேங்குக்கு மேலேயே மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா இன்ஜெக்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஃபிளாஷ் பாயிண்ட் ஃபயர் பாயிண்ட் டீசலுக்கு சொல்லுவாங்க. அந்த ஃபிளாஷ் பாயிண்ட் டெம்பரேச்சருக்கு மேலே தான் போய் நிற்கும். ஸோ இந்த வால்வ் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்கு. இந்த இந்த இது வந்து செக் வால்வ், நம்ம ஃபூட் வால்வ்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மோட்டார்ல கீழே அடியில இருக்கும் இல்லையா, அந்த வால்வ் மாதிரி தாங்க இதுவுமே. இந்த பாருங்க, கையை வச்சு தொட்டா டீசல் பாருங்க எவ்வளவு வெளியே வருதுன்னு. இதுக்குள்ளேயுமே எவ்வளவு டீசல் இருக்குது பாருங்க. ஸோ இது இந்த வால்வ் வழியோடு தான் உறிஞ்சி இந்த சேம்பருக்குள்ள வரும், அதாவது இந்த ரிசர்வேருக்கு டீசல் வருங்க. இந்த வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகலை, எந்த டிடிசியுமே இல்லை அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து இதோட ஃபியூஸ் ரிலே எல்லாம் செக் பண்ணிட்டு லோ ப்ரெஷர் பம்புக்கு வந்துடலாம். இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி இதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி டயக்னைஸ் பண்ணுறோம் அப்படி எல்லாமே.